அனைவருக்கும் வணக்கம். நம்பிக்கை உள்ள மனிதனுக்கு எப்போதும் அவன் கண்ணில் படுவது பாதையில் இருக்கும் முட்கள் அல்ல, ரோஜா தான் அவன் கண்ணில் படும். நம்பிக்கை இல்லாத போகிறவங்களுக்கு தான் பாதையில் முட்கள் இருக்கா, கற்கள் இருக்கா, கூட யார் வராலாம் பார்ப்பாங்க. நம்பிக்கையோடு நடக்கிற மனுஷனுக்கு அவனுக்கு ரோஜா மட்டும்தான் அவன் கண் படும், முட்கள் கண்ணில் படாது. ஏன்னா அவனோட நம்பிக்கையில் அவன் நடந்துக்கிட்டே இருப்பான், சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்ப்பான். அதனால் மனிதனுக்கு எப்போவுமே நம்பிக்கைங்கிறது அவன் மேலே வைக்கிறது ரொம்ப முக்கியம். மற்றவங்க மேலே வைக்கிறது வைக்காதது அவங்களோட விருப்பம். ஆனால் அவங்க மேலே வைக்கிற நம்பிக்கை தான் ரோஜாவை கண்ணில் படும், முட்கள் இல்லை. ஒரு பாதையில் நீங்கள் மலையோடு மலை மேலே நடந்து போயிட்டுருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிய வேண்டியது மேலே இருக்கிற எதுக்கு போகிறீங்களோ அந்த விஷயம் மட்டும்தான் தெரியணும். வழியில் இருக்கிற விஷயங்களோ பிரச்சனைகளோ கற்களோ முற்களோ அது கிடையாது. கூட வரவங்களோ வரவங்களோ அதை பற்றி இல்லை. நம்ம அந்த மேலே போய் அந்த இடக்க அடையணும், நம்ம அதுதான். அதனால் நம்பிக்கை உள்ளவன் மனிதனுக்கு எப்போதுமே ரோஜா தான் கண்ணில் படும், முட்கள் கண்ணில் படாது. ஸோ நம்பிக்கையோடு இருங்க.